அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Ar Rahman online Madrasa. உங்கள் குழந்தையோட குர்ஆன் ஓதுதல் திறனை நினச்சி கவலைப்படுற பெற்றோரா நீங்கள்? அப்போது இந்த வீடியோ உங்களுக்கு தாங்க. இந்த ஆன்லைன் மதரசால நூரானி காய்தா, குர்ஆன் ஓதுதல் மட்டுமல்லாமல் இத்துடன் சேர்ந்து அவங்களோட அன்றாட வாழ்க்கைக்கு உதவக்கூடிய, பயன்படக்கூடிய தேவையான விஷயமான மஸ்னூன் துவாக்கள், சூரா மனனம், கலீமா மற்றும் அதன் பொருள், இது எல்லாமே சொல்லித்தராங்க. இதோடு சேர்த்து எக்ஸ்ட்ராவாக வாரம் ஒரு நாள் குழந்தைங்களுக்கு புரிகிற மாதிரி, மார்க்க சட்டம் நல்லா விளங்குற மாதிரி சிறு சிறு கதைகள் அடங்கிய பயானும் நடத்திட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் நபிமார்களுடைய வாழ்க்கை வரலாறையும் சொல்லி கொடுத்துட்டு வராங்க. இது குழந்தைங்களுக்கு மட்டும்தானா, பெரியவங்க யாரும் ஓத முடியாதான்னு கேட்டால் இங்கே ஓதுறதுக்கு வயது வரம்பு தடை இல்லைங்க. உங்களுக்கு குர்ஆன் ஓத தெரியாது, ஆனால் கற்றுக்க ஆர்வம் இருக்குது அப்படின்றவங்க இங்கே கண்டிப்பாக ஓதலாம். குர்ஆன் ஓத தெரியும், ஆனால் தஜ்வீதோடு ஓட ஓத தெரியாது, தஜ்வீத் சட்டங்கள் நான் கற்றுக்கணும் அப்படின்னு இருக்கிறவங்களும் இங்கே ஓதலாம்.